ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டியர் லாட்டரிக்கும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம், கேரளா லாட்டரிக்கும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பா. அதுபோல் ட்ரிக்கும் கொடுக்குறோம், கெஸிங்கும் கொடுக்குறோம் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ட்ரிக்கும் கெஸிங்கும் நல்லாவே மாஸ் ஆகுது நண்பா. நம்ம தொடர்ந்து தான் கொஞ்சம் வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலுமே ஒன்றுட்டு ஒரு நாள் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு தான் நண்பா இருக்குது. நானும் அதை ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். தொடர்ந்து நம்ம வெற்றி கொடுக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் நண்பா. நம்ம கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே தான் எடுக்கிறோம். இருந்தாலுமே நம்மளுக்கு ஆல் போர்டு மிஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. இப்போ ஒரு 2 டேஸாக ஆல் போர்டு மிஸ் ஆகிட்டு இருக்குது. அதுவும் எனி 1 ஷோ இல்லைனா 2 ஷோவில் தான் நம்ம ஆல் போர்டு பாஸ் ஆகுது. நம்மளுக்கு இந்த மாதிரி ஆகவே ஆகாது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டலாகவே மிஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. ஏன்னா மெத்தடு வந்து இயற்கு மெத்தடு வந்து என்னமோ ஒரு ட்ரிக்கில் போட்டுகிட்டே இருக்கிறாங்க நண்பா. அதை தான் நான் கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன். தினமும் ஒரு ட்ரிக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன் நண்பா. ஈஸியான ட்ரிக்கும் போட்டு பார்க்கணும், டஃப்பான ட்ரிக்கும் போட்டு பார்க்கணும் நண்பா. இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுக்கிறேன், பார்க்கலாம் நண்பா. 13/8/2024க்கான கெஸிங் கொடுத்துருந்தா அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டெல்லாம் டபுள் டபுள் போர்டு பாஸ் ஆகிருக்கு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு டபுள் போர்டு பாஸ் ஆகிடுது. அதுவும் பி போர்டுனா பி போர்டுலேயே டபுள் 2 நம்பரும் வச்சிருக்கேன் நண்பா. நம்மளுக்கு அப்படி தான் பாஸ் ஆகிட்டு இருக்குது. நேற்றுனா ஆல் போர்டு 1 மணிக்கு தான் நண்பா பாஸு. பாக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா போர்டு மட்டும் தான் நண்பா நம்மளுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்குது. 14/8/2024 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 1 9 7 ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். 4 7 9 7 4 2 9 2 7 3 3 9. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 7 3 5 7 3 0 5 8 4 9 5 4 3 9 5 8 4 7. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 7 9, B board 8 5, C board 4 0 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க. நம்மளுக்கு 4 அல்லது 9 கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் 4 அல்லது 9 வந்தால் நீங்கள் தாராளமாக ப்ளே பண்ணுங்கள் நண்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. நம்ம என்னைக்காச்சும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக எடுத்து சிங்கிள் நம்பரில் கொடுக்குறப்ப நீங்கள் தாராளமாக ப்ளே பண்ணலாம் நண்பா. அது மட்டும் நம்ம டபுள் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ஸ்ட்ராங்காக சிங்கிள் நம்பர் எடுக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த ட்ரிக்கு கொஞ்சம் சீக்கிரமே நான் எடுத்துருவேன் நண்பா. அந்த ட்ரிக்கு எடுத்துட்டேன்னா அந்த ட்ரிக்கு உங்களுக்கும் வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி போடுறேன். அந்த ட்ரிக்கு வர மட்டும் நான் டபுள் நம்பர் மட்டும் தான் நண்பா நான் கொடுத்துக்கிட்டு இருப்பேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1 மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸிங்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம் நண்பா. Kerala lottery guessing பாருங்கள். ஆல் போர்டு 8 1, போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 3 1, B board 5 6, C board 0 9. ABSBC பாருங்கள். 6 8 1 8 5 3 3 6 5 1 5 6. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா.
பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 3 9 5 1 5 0 1 0 8 3 6 1 5 3 0 0 1 1 9 நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டபுள்ஸ்னு வந்தால் 3 3 அல்லது 6 6 இல்லைன்னா 2 2 நண்பா. இதை விட்டால் நம்மளுக்கு 9 9. டபுள்ஸ்னு வந்தால் இந்த இதில் தான் நண்பா வரும். உங்கள் கணிப்பில் இருந்தால் டபுள்ஸ் வந்தால் டபுள்ஸ் இந்த இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா அடப்பு வந்தாலும் வரலாம் நண்பா, அடப்பு வந்தாலும் வரலாம். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. ஆனால் இன்றைக்கி ஒரு டபுள்ஸ்னு நம்மளுக்கு காட்டுது. டபுள்ஸ் வந்தால் 3 3 6 6 2 2 9 9 ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நண்பா. 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 3 7 ஏபிஏசி. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 2 3 7 7 3 9 8 2 1 3 7 1 6 3 7 8 9 5. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 2 3, B board 7 9, C board 5 1 நண்பா. இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் வருதான்னு பாருங்கள் நண்பா. ஆனால் உங்களுக்கு மெத்தடுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன், அந்த மெத்தடில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸிங்கை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்க. 8 2 3 7 3 2 5 7 3 5 4 2 நண்பா. இதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கு நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா கொஞ்சம் ட்ரிக்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. ஏன்னா அது வந்து நம்ம ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொடர்ந்து நம்பர்ஸ் வந்து இன்றைக்கி காலைல 1 மணிக்கு 6 3 7ன்னு வச்சுருந்தாங்கன்னா அந்த 6 அல்லது 3 3 சோழையும் அடிப்பாங்க. அதே மாதிரி தேதி அடிப்படையிலையும் வரும் நண்பா. இப்போ வந்து 1 4 அப்படின்னு வந்துருந்துச்சுன்னா இதை கூட்டி 5ன்னு வைப்பாங்க, இல்லைன்னா மைனஸ் பண்ணி 3ன்னு வைப்பாங்க நண்பா. ஆனால் இது ரெண்டும் காமனாக வந்துருந்ததுன்னா இப்போ 8/8/2024 அப்படின்னு வந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த 8 8ஐயும் கூட்டுவாங்க, இல்லைன்னா ஒரு 8 அப்படியே இறக்கிடுவாங்க நண்பா. ஃபஸ்ட்டு தேதி அடிப்படையில் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ நம்மளுக்கு தேதி அடிப்படையில் கொடுக்குறது இல்லை நண்பா. அதனால தான் இப்படி கொடுக்குறாங்க நண்பா. இந்த மெத்தட் மூலியமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 விட்டு 1 நாள் தான் நண்பா நம்மளுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த மெத்தடையும் இன்னொரு ட்ரிக்கையும் வச்சு தான் நண்பா இது எடுத்திருக்கேன். பழைய ட்ரிக்கு தொடர்ந்து நம்ம வெற்றி கொடுத்துட்டு இருந்த ட்ரிக்கையும் இதையும் வச்சு தான் நண்பா எடுத்திருக்கேன். கணிப்பில் இருந்தால் ட்ரை பண்ணுங்க நண்பா. ஆனால் இந்த ட்ரிக்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. ஏன்னா இந்த ட்ரிக்கு மூலியமாக அதிக வெற்றி எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது.
8 மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 6 5 போர்டு பாருங்கள். A board 04, B board 62, C board 58 நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 8 9 2 4 8 4 8 5 6 2 6 4. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 4 2 8 0 3 6 8 6 5 4 9 6 5 8 2 0 6 5. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன் 8 மணிக்கு. ஏன்னா 8 மணிக்கு நம்மளுக்கு ஃபஸ்ட்டெல்லாம் நல்லா கையை கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ட்ரிக்கே டோட்டலாக மிஸ் ஆகுது நண்பா. மிஸ் ஆகாமல் இருக்கிறதா தான் நண்பா நல்ல ஒரு சான்ஸை. அன்றைக்கி ஒரு சின்ன சின்ன ட்ரிக்கு தான் நண்பா எடுத்திருக்கேன் 8 மணிக்கு மட்டும். இதை வச்சு பார்த்தீங்கன்னா 3 வீக்கில் வந்த ரிசல்ட்டை எடுத்து நான் வச்சுருக்க செக் பண்ணி பார்த்துட்டு இன்றைக்கி வச்சுருக்கேன் நண்பா. இதை உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கேஸுக்கு மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. Thank you நண்பா.